அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் ஆறு இடங்கள் இருக்குங்க. அவை ஆறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை ஆகியவைங்க. இதுக்கு குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்காகவே இந்த ஆறுபடை வீடுகளில் அஞ்சு மலைகளின் மேல் அமைஞ்சிருக்குங்க. திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் எழுந்தரிக்குங்க. பக்தர்களுக்கு காட்சி அளிப்பதால் ஆறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் தனிச்சிறப்பு பெற்றதுங்க. வங்கக்கடல் அலைகள் வந்து கொஞ்சி விளையாடும் திருச்செந்தூர் ஆண்டவனின் திருத்தலத்தை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல சுவாரஸ்யமான தகவல்களை தருங்க. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகனின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக விளங்குவது திருச்செந்தூர் முருகன் கோவில் தாங்க. இது தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. சூரபத்ரனை வ வென்றதன் நினைவாக இருக்கும் இந்த ஆலயம் சுமார் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையானதாக சொல்லப்படுதுங்க. முருகனோட இப்படை வீட்டை சிலப்பதிகாரம் திருப்பழஞ்சீர்வாய் என்றழைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அலைகள் விளையாடும் கடற்கரையில் திருச்செந்தூர் அமைந்திருப்பதால் அலையாய் என்ற பெயரிலும் அழைக்கப்பட்டதுங்க. இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அதோட திரு என்ற அலைமொழியுடன் திருசீலைவாய் என இலக்கியங்களில் சொல்லப்பட்டதுங்க. கடும் தவம் புரிந்த வரங்களை பெற்ற சூரபத்ரன் தேவர்களை வந்து கஷ்டப்படுத்தினாங்க. அவனது கொடுஞ்செயலால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் வந்து சூரபத்ரனை அழிக்கும்படியாக சிவபெருமானிடம் சொன்னாங்க. அவர்களது வேண்டுதலை ஏற்று தன் நெற்றி கண்ணில் இருந்து ஆறு பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் வந்து தோன்றினார். அவ்வாறு தோன்றிய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்தனை வதம் செய்ய இங்கு வந்தாங்க. முருகப்பெருமானை தரிசித்த இவ்விடத்துல தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களோட வரலாற்றை அவர்களிடமிருந்து கேட்டாங்க கேட்டறிந்தாங்க. தனது படைத்தளபதிகளான வீரராகுவை சூரபத்ரனுக்கு தூதனுப்புனாங்க. அழிவின் விளிம்பிலிருந்த அசுரன் அதை மறுத்து யுகத்திற்கு அறைகூவல் விடுத்தான். முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவரது கொடியில் இடம் பிடித்து நற்பேறு அவர் பெற்றார். ஓம் என்று அமைந்திருக்கின்ற திருச்செந்தூர் கோவில் சுமார் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட இந்த கோயில் கோபுரம் சுமார் ஒன்பது தளங்களை கொண்டதாக சொல்லப்படுதுங்க. இது யாழ் மட்டத்திற்கு மேலே நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரமும் வடக்கிலிருந்து தெற்கே தொண்ணூறு அடி நீளமும் கிழக்கு நோக்கி மேற்காக அறுபது அடி அகலமும் கொண்டதுன்னு சொல்கிறாங்க. கோபுர உச்சியில் மேற்புறம் இருபது அடி அகலம் மற்றும் நாற்பத்தி ஒன்பது அடி நீளம் கொண்டதாக சொல்லப்படுறாங்க.
கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டிருக்குங்க. கோபுரத்தோட உச்சியில் ஒன்பது கலசங்கள் இருக்கும். முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்களில் தனித்தனியே எழுந்தறி அருளி இருப்பது இந்த கோயிலோட சிறப்புன்னு சொல்லலாங்க. தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும், கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணியர் சுவாமி என்று இருவாறு வெவ்வேறு சன்னதியில் அருள் செய்கிறாருங்க. சூரபத்ரனை ஆட்சி கொண்ட முருகப்பெருமான் அவ்வெற்றிக்கு நன்றி சொல்லும் விதமாக தாமரை மலரை வைத்து சிவபெருமானுக்கு பூஜை செய்வார். அதனால் முருகப்பெருமானின் வலது கரத்தில் தாமரை மலர் இருப்பதை இன்று வரைக்கும் நம்ம காணலாங்க. சிவயோகி போல தலையில சடாமகுடம் தரித்தரிக்கும் இவருக்கு இடது பின்புற சுவற்றில் ஒரு லிங்கம் இருக்குங்க. அந்த லிங்கத்திற்கு தீபாரணை காட்டின பின்னாடியே முருகனுக்கு தீபாரதனை க காட்டுவாங்க. சிவலிங்கங்கள் இரண்டுமே இருட்டில் இருப்பதுனால தீபாரதனை வெளிச்சத்தில் மட்டுமே அந்த லிங்கங்களை நம்ம பார்க்க முடியும். இந்த கோயிலில் எழுந்தருளியிருக்கும் பாலசுப்பிரமணியருக்கு பூஜைகளுக்கு பின்னாடியே வெண்ணிற ஆடை சாத்தப்படுவாங்க. மற்றொரு சன்னதியில் இருக்கும் சண்முகருக்கு பச்சை நிற ஆடை ஆடை சாற்றப்படுவாங்க. இங்கு உச்சிகால பூஜை முடிந்த பின்னாடி தான் நம்ம ஒரு மணி ஒலிக்கப்படும். ஆயிரம் கிலோ எடை கொண்ட அந்த மணி கோவில் கோபுரத்தோட ஒன்பதாவது அறையில் வைக்கப்பட்டிருக்காங்க. உச்சிக்கால பூஜை செய்த பின்னாடி ஒரு பாத்திரத்தில் பால், அன்னம் ஆகியவற்றை மேலதாளத்துடன் எடுத்து கொண்டு சென்று கடற்கரையில் இதை கரைத்து விடுவாங்க. தினமும் இந்த பூஜை நடைபெறுங்க. இந்த பூஜையிலோட பேர் வந்து கங்கா பூஜை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதி காலத்தில் இந்த தலம் வந்து மணல் குன்றுகளாய் சூழப்பட்டதாக இருக்குங்க. கால ஓட்டத்தில் மணல் குன்றுகள் சிதைந்த பிரகாரமாய் உருமாகி விட்டது. இன்றும் கோயிலோட வடபகுதியில் மணல் மேடு மதிலாக சூப்பராக காட்சியளிக்குங்க. இத்திருக்கோயிலில் முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு இடது புறத்தில் வள்ளி குகை இருக்குங்க. குழந்தை வரம் வேண்டுவங்க வந்து இந்த குகைக்கு எதிரில் உள்ள சந்தன ம மலையில் தொட்டில் கட்டினா விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கைங்க. இந்த கோயிலில் வேற ஒரு சிறப்பு இருக்குங்க. அது என்ன அப்படின்னா நாழிக்கிணறு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலில் இருபத்தி நாலு அடி ஆழத்தில் உள்ள கிணறு நாழிக்கிணறு அப்படின்னு சொல்லுவாங்க. கோயிலுக்கு வரும் பக்தர்கள் இந்த கிணற்று நீரில் நீராடிய பின்னரே கடலில் குளிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வழக்கம் வச்சுருக்காங்க. அதை நம்ம முறையாக நம்ம அதை பயன்படுத்தணும். கோயிலுக்கு சிவபெருமானோட அருளால் தோன்றிய முருகன் வந்து பிரணவ மந்திரத்தை பிரம்மனுக்கே போதிப்பாங்க. மகாவிஷ்ணுவின் அன்புக்குரியவராகவும் முருகன் விளங்குவதால மும்மூர்த்திகளோட அருளை பெற்றவர்னு சொல்லலாங்க. இதை உணர்த்தும் விதமாக திருச்செந்தூரில் ஆவணி மாசி மாத திருவிழாவில் மும்மூர்த்திகளின் அம்சமாக முருகப்பெருமான் வந்து காட்சி சிறப்பாக கொடுக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்றும் மாறாத இளமையும் குன்றாத அழகையும் கொண்ட முருகனோட சிவந்த நிறத்தினால செந்தில் என்று அழைக்கப்படும் செந்தில்நாதர் வண்ணமயிலேறி தன்னை வனம் வணங்கும் பக்தர்களுக்கு யோகம், வேகம் மற்றும் போகத்தை வழங்குகிறாரு. அனைவரும் இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று பாருங்கள். அனைவருக்கும் கண்டிப்பாக திருச்செந்தூர் சென்றால் திருப்பம் நடக்கும்.
அதே திருச்செந்தூர் சென்று வழிபட்டால் முருகனோட அருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்க, கஷ்டங்கள் தீர, தோஷங்கள் நீங்குவதற்கும் பலரையும் திருச்செந்தூர் சென்று வந்தால் சரியாகும் அப்படின்னு பரிகாரம் சொல்லுவாங்க.
திருச்செந்தூர் சென்று வழிபட்டால் முருகனோட அருளால குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்க.
அந்த மாதிரி திருச்செந்தூர் சென்று வரும் அனைவருக்கும் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க, தலையெழுத்துமே மாறிவிடும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாங்க. ஆறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் முருகன் வந்து இரண்டாவது படை வீடாக சொல்லப்படுதுங்க. சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு. சூரபத்ரனை போரில் வென்ற செந்தில் நின்று சிரிக்கும் கோயில் இதுதாங்க. ஐப்பசி மாதம் இங்கு நடக்கும் சூரசம்பாரம் விழா மிக மிக சிறப்பானதாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் முருகன் சன்னதியில் மேற்கு திசையில் ராஜகோபுரம் இருக்குங்க. முருகப்பெருமான் இந்த தலத்தோட கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி தருவாருங்க. பிரதான கோபுரம் சுவாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில தான் அமைஞ்சிருக்குங்க. ஆனால் அப்பகுதியில் கடல் இருப்பதால் மேற்கில் கோபுரம் கட்டப்பட்டிருக்கு. முருகன் மூலசாஸ்திரின் பீடத்தை விட கோ கோபுர வாசல் உயரமாக இருப்பதால் எப்போதும் அடைக்கப்பட்டே இருக்கிறது. கந்த சஷ்டி விழாவில் முருகன் திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவில் ஒரு நாள் மட்டும் இந்த வாசல் திறந்திருக்கும். அந்த வேளையில் பக்தர்கள் உள்ளே செல்ல அனுமதி கிடையாதுங்க. இக்கடற்கரை கோவிலுக்கு செல்லும் பாதையின் தொடக்கத்தில் சுமார் மூன்று பர்லாங்கிற்கு முன் துண்டுகை விநாயகர் கோயில் இருக்குங்க. இது சுப்பிரமணிய சுவாமி கோயிலோட உபயோக கோயிலாகும். முருகன் இருக்கும் இடத்தை பக்தர்களுக்கு தூண்டி காண்பிக்கும் விதமாக விநாயகர் இருப்பதால் இந்த பெயர் பெற்றதுங்க. இந்த கோயில் வந்து காலையில் அஞ்சு மணி முதல் நைட்டு ந ஒன்பது மணி வரை திறந்திருக்குங்க. பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம், கந்த சஷ்டி, முருகத்தலங்களில் கந்த சஷ்டி விழா ஆறு நாட்களே நடக்கும். இது சில தலங்களில் சஷ்டிக்கு மறுநாள் முருகன் திருக்கல்யாணத்துடன் சேர்த்து ஏழு நாட்கள் நடத்துவாங்க. ஆனால் திருச்செந்தூரில் மட்டும் கந்த சஷ்டி முதல் ஆறு நாட்கள் சஷ்டி விரதம், சூரசம்பாரம், ஏழாம் நாளில் முருகன் தெய்வானை திருக்கல்யாணம், அடுத்த அஞ்சு நாட்கள் வந்து சுவாமி திருக்கல்யாண கோலத்தில் ஊஞ்சல் சேவை என இந்த விழா வந்து பன்னெண்டு நாட்கள் வெகு சிறப்பாக நடத்துவாங்க. இந்த திருச்செந்தூரில் மட்டுமே முருகப்பெருமான் வந்து வெவ்வேறு தோற்றங்களில் தனித்தனியே எழுந்தருளி இருப்பாங்க. இந்த கோயிலோட சிறப்புங்க. தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும், கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்ற பெயரிலும் இரு வேறு சன்னதியில் இவர் அருள் புரிவாருங்க. சூரபத்மனை ஆட்சி கொண்ட முருகப்பெருமான் அவ்வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலரை வைத்து சிவபெருமானுக்கு பூஜை செய்வாருங்க. அதனால் முருகப்பெருமான் வந்து வலது கரத்தில் தாமரை மலர் இருப்பதை இன்றும் நாம் காண முடியுங்க. சிவயோகி போல தரையில் ஜடாமகுடம் தரித்திருக்கும் இவருக்கு இடது பின்புற சுவற்றில் ஒரு லிங்கம் இருக்குங்க. அந்த லிங்கத்திற்கு தீபாரணை காட்டுன பின்னாடியே முருகப்பெருமானுக்கு தீபாராதனை காட்டுவாங்க. சிவலிங்கன் இரண்டுமே இருளில் இருப்பதனால நம்மளால் பார்க்க முடியாது. அது தீபாரதனை வெளிச்சத்தில் மட்டுமே அது தெரியுங்க.
திருச்செந்தூர் சென்று வந்தால் திருப்பம் நடக்குங்க. கண்டிப்பாக அனைவரும் திருச்செந்தூர் கோயிலுக்கு சென்று வாருங்கள், அனைத்து பலன்களும் கிடைக்கும். இந்த வீடியோவில் பல சுவாரஸ்யமான த தகவல்களை தந்திருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே பெல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். ஆறுபடை வீடுகளில் இரண்டாவது தலமாக இருக்கும் திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று வந்து அனைத்து பலன்களையும் பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.